Dhoni next season ஆடுவாரா?
கொஞ்சம் வந்து இந்த சீசன் அந்த பழைய வேகமோ இல்லை பழைய அந்த ஒரு பாய்ச்சலோ இல்லை. ஏஜ் is also factor. நாற்பத்தி மூணு வயசு. இம்பேக்ட் ரூலை வச்சுக்கிட்டு they might use Dhoni as a finisher, அந்த மாதிரி கொண்டு வரலாம். கிரிக்கெட் வந்து சினிமா மாதிரி கிடையாது. ஸ்போர்ட்ஸ்னால் ஒருத்தன் ஜெயிப்பான், ஒருத்தன் தோப்பான். தோத்துட்டோன்னா ப்ரொஃபைலே வந்து ப்ரைவேட் ப்ரொஃபைலாக மாற்றிடும், பப்ளிக் ப்ரொஃபைல் இருந்தால் ப்ரைவேட் ப்ரொஃபைலாக மாற்றிடுற மாதிரி இருக்குது வெளியே. கோலி வந்து ரோஹித் சர்மாவும் ஹர்திக் பாண்டியா பூ பண்ணும்போது அமைதியாக இருங்கன்னு சொன்னாங்க. மற்ற ரசிகர்கள் ஏதாவது பண்ணும்போது கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லி கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பட் அவங்களே வந்து கெட்ட வார்த்தை பேசி வீட்டுக்கு போ அந்த மாதிரிலாம் பேச போல் பண்ணும்போது என்ன ஆயிடுது? The ever cool M S Dhoni அந்த பால் அவுட் ஆகிட்டதுக்கப்புறம் பேட்டை தட்டிட்டு பேட்டை இடிச்சுட்டு அவர் ஒரு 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 ஹிந்தி கெட்ட வார்த்தையை வந்து சொல்லிட்டு போனார்.
டென்ஷனில் போகிறேன்.
உதாரணம் சொல்ல போனால் இந்த சிஎஸ்கே ஃபேன் ஒருத்தர், சின்ன பையன் ஒருத்தன், சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கும் அதுக்கடுத்து வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கும் வித்தியாசம் தெரியல.
ஆமாம்,
பார்த்தீங்களா, ஆர்சிபியை வறுத்தெடுத்த ரசிகர் கோலியை வந்து கேவலமாக பேசி இந்த மாதிரி வந்து கோலியோட நேச்சரே அப்படித்தான். அதே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு போனாங்க. அவருக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க ஊரில் அது நார்மல் வார்த்தை. அதே மாதிரி தோனிக்கு வந்து பெரிய அஃபெக்ட் ஆகிற வார்த்தை கிடையாது. முன்னாடியே அவங்க அவங்க சராசரியாக பேசும்போதே அந்த வார்த்தையை பேசுவாங்க பேசுவாங்க போவாங்க. இது கூடிய சீக்கிரத்தில் எங்கேயாவது ஒரு அடிதடி ஆனால் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு வரும்னு நினைக்கிறேன்.
விடிவு.
ஜென்யூனாக ஆடுறவங்க சரிடா கண்ணா, ஜென்யூனாக ஆடுறவங்க சரி, கப்பு எங்கே?
சரி. ஆ ஆ
ஏ
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் கிரிக்கெட் அனலைசிஸ்ட் விஜே ஷாம் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்.
C S K versus R C B match பார்த்துருப்போம். அந்த அக்ரஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மாறுனுச்சுல. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பத்தி ராயுடு கூட நிறைய சோஷியல் மீடியாஸில், அதாவது இன்ஸ்டால எல்லாம் போட்டிருக்காரு, நீங்கள் வந்து சென்னையை பீட் பண்ணால் மட்டும் கப் வாங்கினதுக்கு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. இப்போ அந்த அக்ரஷன் வந்து ரொம்ப தப்பாக போயிடுச்சான இப்போ ஃபேன்ஸ் மத்தியில்.
ஃபேன்ஸ் அந்த டாக்ஸிசிட்டிங்கிறது இப்போ வந்து எல்லா ஃபேன் பேஸ்லையும் இருக்குது. ஒரு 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 இந்தியாவுக்கு ஆடுற, இந்தியாவுக்கு ஒரு ஃபார்மேட்டில் கேப்டனாக இருந்து ஐ மீன் இருந்த இல்லை இருக்க போகிற ஒரு பர்சன் புதுசாக டீமுக்கு வராரு.
ம் ம்
அவரை பூ பண்ணுறதுல ஆரம்பித்து மும்பையில் மும்பையில் பூ பண்ணுறதுல ஆரம்பித்து ஹர்திக் பாண்டியா பூ பண்ணுறதுல ஆரம்பித்து ஒரு பிளேயர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அவரோட இன்ஸ்டாவில் போயிட்டு அவர் போட்டிருக்க இப்போ என்ன இது மேட்ச் ஜெயிச்சிட்டா விட்டுறாங்க, மேட்ச் தோத்துட்டா இப்போ எல்லாருமே வந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க.
ஹர்திக் பாண்டியா.
கிரிக்கெட் is not like ஒரு it's it's big business. பயங்கரமாக வந்து ஒரு ஒரு பயங்கர பணம் புரளும் ஒரு ஒரு இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு க்ளோரி லைட் க்ளோரி பீரியட் இருக்க வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு போயிடுற மாதிரி இருக்கிற மாதிரி தான் வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷன் ஆகி போச்சு. Sadly it's not like bat is ball மாதிரி. ஸோ அப்படி இருந்து அவங்க எல்லாமே சோஷியல் மீடியா பிரசன்ஸ் இருக்கிறது அவசியமாக தேவைப்படுது. என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சப்போஸ் மேட்ச் ஜெயிச்சிட்டா விட்டுறாங்க, தோத்துட்டோம்னா நம்ம இன்ஸ்டால எத்தனை போஸ்ட் போட்டிருக்கோமோ அத்தனை போஸ்ட்லையும் போயிட்டு கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வர வேண்டியதாக இருக்குது பிளேயர்ஸுக்கு. ஆர் வந்து ப்ரொஃபைலே வந்து ப்ரைவேட் ப்ரொஃபைலாக மாற்றிடும், பப்ளிக் ப்ரொஃபைல் இருந்தால் ப்ரைவேட் ப்ரொஃபைலாக மாற்றிடுற மாதிரி இருக்குது. ஏன்னா என்ன பண்ணுறாங்க, அந்த மொமெண்ட் ஒரு ஒரு குறிப்பிட்ட பிளேயர் வந்து அடிக்கல போல. இப்போ நம்ம வந்து மேக்ஸ்வெல் பற்றி சொன்னோம்.
ம்
மேக்ஸ்வெல்லை போய் தப்பு தப்பாக வந்து மேக்ஸ்வெல்லை வந்து திட்டி வந்து அவரோட டிஎம்ல வந்து திட்டிட்டு இருக்காங்க. இதே மாதிரி டேனியல் கிறிஸ்டின் மா ஆனும்போது பண்ணுறாங்க போகிறாங்க. கேதார் ஜாதவ் பண்ணும்போது இங்கேருந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் இந்த மாதிரி பண்ணாங்க. ஒரு how much is too much அப்படிங்கிற மாதிரி போச்சு. அஸ்வின் அவரே வந்து யூடியூப் சேனலில் சொல்லியிருந்தார், கிரிக்கெட் வந்து சினிமா மாதிரி கிடையாது, இவன் ஹீரோனா இவன் வில்லன் அப்படின்னு கிடையாது, it's a game. ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு ஸ்போர்ட்ஸ்னால் ஒருத்தன் ஜெயிப்பான், ஒருத்தன் தோப்பான், ரெண்டு ஈக்குவலி டேலண்டட், ரெண்டு ஈக்குவலி ஸ்கில்ட். வேணா பொட்டென்ஷியல் டீம் கிளாஷ் பண்ணாலும் ஒருத்தன் அன்றைக்கி டே நல்லா இருக்கும், ஒருத்தன் அன்றைக்கி டே வந்து கேவலமாக தான் இருக்கும்.
ம்.
ஆஸ்திரேலியா அவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமான ஒரு டீமு, இப்போ போகிறவங்களாம் மிரள வச்ச ஒரு டீமு. அந்த டீமை பங்களாதேஷ் அடிச்சுது. Peak Australia two thousand three அந்த பீக் ஆஸ்திரேலியாவை பங்களாதேஷ் ஒரு ஓடிஐ மேட்ச்சில் இங்கிலாந்தில் அடிச்சுது. எதிர்பார்க்கவே இல்லை. On any given any one can beat any one. West Indies சும்மா வந்து ஒரு மிரள வைக்கிற வெஸ்ட் இண்டீஸ் எல்லாரையும் திரள வைக்கிறாங்க.
ஆமா.
அந்த நைன்டிஸ் வெஸ்ட் இண்டீஸ்லாம் எல்லாம் போலரே ஆறு அடி, அவர் கையை தூக்குனா ஏழு அடி, ஏழு அடியில் வர பால் வெஸ்ட் இண்டீஸ். அவங்கள கென்னி அடிக்கிறானுங்க. கென்னி அடித்தாங்க நைன்டி சிக்ஸ் வேர்ல்டு கப்பில் கென்னி அடித்தாங்க. ஒரு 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 கிரிக்கெட் அந்த அது ஒரு டேவிட் வர்சஸ் கொலாயத் மாதிரி தான் ஆச்சு கிரிக்கெட்.
ம், ம், ம்.
அப்படி இருக்கச்சே ஃபேன்ஸ் கிட்ட வந்து அந்த ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்டாக பார்க்காம ரொம்ப எமோஷ்னலாக taking it to the heart அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் அதுக்கு வந்து பிளேயர்ஸ் வந்து ஃபியூல் பண்ணுறது நான் தப்புன்னு நினைக்கிறேன். ஒரு கோலி வந்து வந்து சொன்னாப்புல, கோலி வந்து ரோஹித் சர்மாவும் ஹர்திக் பாண்டியா பூ பண்ணும்போது அமைதியாக இருங்கன்னு சொன்னாங்க போனாங்க.
ஆமாம்.
அப்படி சொன்னவங்க மற்ற ரசிகர்கள் ஏதாவது பண்ணும்போது கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லி கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பட் அவங்களே வந்து இந்த கெட்ட வார்த்தை பேசி வீட்டுக்கு போ அந்த மாதிரிலாம் பேச போல் பண்ணும்போது என்ன ஆயிடுது, ரசிகனுக்கு என்ன ஆயிடுது, பா அவன் பண்ணிட்டான்ப்பா, நம்ம தலைவன் பண்ணிட்டான்ப்பா, அவன் பண்ணிட்டான், நம்மளும் பண்ணலாம்னு சொல்லி இருக்குது. அது சாம்பிள் கிடையாது அவங்களுக்கு. See what happens on field it goes on it goes on the field, வேறு எதுவும் கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த அந்த மேட்ச் நம்ம சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் பார்த்தோம்னு சொல்லுங்களேன், தோனி வந்து அந்த சிக்ஸ் வெளில அடித்தார், சூப்பர் பால் மாற்றுறாங்க, அடுத்த பால் அடிக்கிறாங்க, அடுத்த பால் அவுட் ஆகிட்டார்.
ம்.
அவுட் ஆகிட்ட தோனி எமோஷனே காட்டாது. தோனி தலை தலை தோனி வந்து எமோஷனே காட்ட மாட்டாப்புல, uber cool, the ever cool M S Dhoni. அந்த பால் அவுட் ஆகிட்டதுக்கப்புறம் பேட்டை தட்டிட்டு பேட்டை இடிச்சுட்டு அவர் ஒரு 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 ஹிந்தி கெட்ட வார்த்தையை வந்து சொல்லி போட்டு சொல்லிட்டு போனார்.
டென்ஷன்ல போறோம்.
அது அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டாரா, இல்லை கேட்சை பிடிச்சவனை சொன்னாரா, இல்லை அந்த டீமை சொன்னாரா தெரியல, யார் தெரியல.
பால் போட்டவர சொன்னாரா?
திரும்பிட்டு ஒரு பிளேயரை பார்த்து சொன்ன அவசியம் இல்லை. ஸோ கிரிக்கெட் அந்த டுவெண்ட்டி டூ நீங்கள் அந்த கிரவுண்ட் டுவெண்ட்டி டூ யார்ட்ஸில் இருக்கும் போதோ, பிச்சுக்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை கிரவுண்டுக்குள்ளே சரி, எதை என்ன சொன்னாலும் அது அந்த மொமெண்ட்டில் ஹீட் ஆகிற மொமெண்ட்டை சொல்லி விட்டு போயிடும். முடிஞ்ச உடனே போய் உட்காந்தாப்புல, அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் போய் வந்து மீட் பண்ணாங்க போனாங்கிறாங்க, அங்கே அப்படியே முடிஞ்சுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஹீட் அந்த மொமெண்ட்டில் சொல்லிட்டோம், முடிஞ்சுது, அவ்வளோதான். பட் ஃபேன்ஸ் என்ன ஆயிடுது, அதை ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு வெளில வந்துட்டு அப்படி திட்டுறது போகிறது, அந்த ஒரு இந்த ஒரு லெவலுங்கிறத ஒரு ட்ராலுங்கிறத தாண்டி இன்சல்ட்டையும் தாண்டி அப்யூஸ் லெவல் போகுது. இப்போ ட்ரால் is different. ஒரு ஒருத்தர் ட்ரால் பண்ணுறோம் அது டிஃப்ரெண்ட். இப்போ வந்து கப்பு இல்லை, கப்பில் கொடுக்காதீங்க மாதிரி சொல்லி கப்புன்னு அந்த மாதிரி நார்மல் அடிக்கிறது ட்ரால் ஒரு அது இன்சல்ட் போகிறாங்க.
ம்.
இன்சல்ட் என்ன போகிறாங்க, இந்தியாவுக்கும் கப்பு வாங்க வக்கில்ல, இந்த ஃப்ரான்ச்சைஸ் கப்பு வாங்க இல்லைன்னு சொல்லி இன்சல்ட்டுக்கு போகிறாங்க. இன்சல்ட்டையும் தாண்டி எங்கே போயிடறானுங்க, அப்யூஸ் பண்ண போயிடறானுங்க. ஓ கோலியை பற்றி சொல்லலையா, நீலாம் ஒரு இதுக்கு பண்ணியா, அது பண்ணியா, நீலாம் ஒரு இது அப்படி அப்படி பேச ஆரம்பிச்சிடறானுங்க.
ம்.
இது டாக்ஸிசிட்டியாக போயிட்டு வந்துட்டு இருக்குது. எல்லாம் என்ன மறந்துடுற என்ன விஷயம்னா, இப்போ இதே பிளேயர்ஸ் தான் நாளைக்கு வந்து இந்தியாவுக்கும் ஆட போகிறாங்க.
இந்தியாவுக்கு.
இன்றைக்கி நீ கெட்ட வார்த்தையில் யாரை போய் போஸ்ட் கமெண்ட் பண்ணுறியோ நாளைக்கு அவனே தான் வந்து சூப்பர் தலைவன், நீ தான் வந்து ஸ்டேட்டஸும் வைப்ப, நீ தான் இதுவும் உள்ளே போய் வைப்ப. சப்போஸ் இப்போ நேற்று முந்தா நேற்று வந்து கிரிக்கானந்த் அவர் சொல்லிட்டு போயிட்டு வந்திருந்தார். இப்போ யாரோ ஒருத்தங்க வந்து ஒருத்தர் இந்த மாதிரி அப்யூசிவ் கமெண்ட், இப்போ என்ன ஆயிடுது, நிறைய மீடியா அட்டென்ஷனும் வந்து சென்சிபிளாக பேசுகிறவங்களோட இந்த மாதிரி டாக்ஸிக்காக பேசுகிறவனுங்க, இந்த மாதிரி கிரிஞ்சாக பேசுகிறவங்க வந்து நிறைய வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. உதாரணம் சொல்ல போனால் இந்த சிஎஸ்கே ஃபேன் ஒருத்தர், சின்ன பையன் ஒருத்தன், அவர் பேசுகிறான் போகிறான்னு சொல்லிட்டு எல்லாம் இப்போ வந்து எல்லா சேனலையும் இப்போ எடுத்து தான் போயிட்டாங்க.
ஆமாம்
அந்த பையன் அந்த தம்பிக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கும் அதுக்கடுத்து வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கும் வித்தியாசம் தெரியல. டெஸ்ட்டு மேஸ் தோனிக்கு வாங்கினது வேறு, டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப் ஆனது வேறு.
ஆமாம், சாம்பியன்ஸ்.
அதே த தம்பிக்கு வந்து தெரியல வரல பாரு. அப்போ என்ன இது, they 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 bringing you out, they putting spotlight on you. அப்புறம் உன்னை அப்படியே they making clown out of yourself.
ம்
அது அவங்களுக்கு தெரிய மாட்டேனுது. அவங்க அந்த மொமெண்ட்டில் வந்து பேசுகிறாங்க. இப்போ பிஜிலி ரமேஷ் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமாக எல்லாம் பீக்கில் அந்த ட்ராலுன்னு சொன்னார், எல்லா படத்துக்கும் எல்லாம் போனாங்க வந்தாங்க.
பீக்கில் இருந்தார்,
இப்போது ஜிபி ஜி ஜிபி முத்து இல்லை அப்படி இது எல்லாம் வேறு லெவலில் போய் அவங்க லாஃப் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க.
அவ்வளோதான், இயல்பு நிலைக்கு திரும்பினார்.
இப்போ அப்புறம் இப்போது குக்கு காமெடி பண்ணிட்டு போய் இப்போ இதை பண்ணிட்டு பட் இன்னும் பழைய ப்ராப்ளம்ஸ் கிடையாது.
ம் ம்
The media should not focus on the negative part of. அவங்க அந்த நெகட்டிவ் கொஞ்சம் கொஞ்சமாக கட் டவுன் பண்ணாலே கொஞ்சம் ஃபேன் திரும்ப என்ன பண்ணிடுறாங்க பார்த்தீங்களா, ஆர்சிபியை வறுத்தெடுத்த ரசிகர் கோலியை வந்து கேவலமாக பேசி இந்த மாதிரி வந்து டேக்லைனோட தம்ப்நெயிலோட போடும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, ஓ இப்படி பேசினா தான் நமக்கு வந்து வரும் போல் இருக்குது ப்ராமினன்ஸு, இப்படி சொன்னா தான் நம்ம ப்ராமினன்ஸ் வரும் போது அப்படின்னு.
ம்
நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸோட மென்டல், இப்போ C Chennai fans csk fans அப்படி எடுத்துக்கோமே, ஸ்டாய்னஸ் அடிச்ச அன்றைக்கி இன்னிங்ஸை எவனுமே பாராட்டல. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, தலை வந்து ஆண்டது செமையாக இருந்துச்சு அப்போ என்ன பண்ண, உனக்கு அங்கே ஒரு டீம் லாஸ் ஆயிருக்கு, அது என்னன்னு யோசிக்கணும், ஏன் ப்ரொமோட் பண்ணிக்கோ.
ம்
அங்கே ஒருத்தர் தொண்ணூத்தெட்டு ரன் எடுத்து அவுட் ஆயிருக்கான், நல்ல இன்னைக்கு he deserved hundred அப்படி சொல்லி. இப்போ சென்னைக்கு அந்த நாலேஜபிள் சென்னை க்ரௌட் ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஜெயிச்சது பாகிஸ்தானாக இருந்தாலும் எவனுமே வந்து நீங்கள் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவங்களை வெளில போங்க அந்த மாதிரிலாம் கத்தாமல் அவங்க lap of honour lap lap of honour போனபோது ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தானுங்க.
standing ovation கொடுத்தாங்க.
ஒரு இந்தியாவில் டூர் வராங்க பாகிஸ்தான், போய் மொதல் மேட்ச் வந்து சென்னையில் கிடையாது, டெல்லியில் ஃபிக்ஸ் பண்ணப்படுது. ஒரு கும்பல் உள்ளே போய் பிச்சை நோண்டி தோண்டி போட்டு வந்துடுது. இப்போ இருக்கிற மாதிரி பிச் மேக்கிங் அப்போ கிடையவும் கிடையாது, ரொம்ப கஷ்டம், உங்களுக்கு இப்போ ரெடி பண்ணுறதுக்கு இத்தனை நாள் ஆகும் போன்னு சொல்கிறாங்க.
ம்
ப்ராமிஸ் பண்ணியாச்சு, டக்குன்னு உள்ளே வந்து சென்னை ஹோஸ்ட் பண்ணிச்சு. அந்த மேட்ச்சு உயிரை கொடுத்து ஒருத்தர் ஆடினாலும் போனாலும் இந்தியா தோத்துச்சான். சச்சின் ஆடின வரைக்கும் சப்போர்ட் பண்ண டீம் கிரவுண்டு அவுட் ஆன உடனே பாகிஸ்தானுக்கு ஓகே கூல், அந்த ஒரு இந்த ஒரு விஷயத்த மாதிரி தான் அவங்களுக்கே ஒரு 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 டவுட் வந்துருச்சு, நம்ம சென்னையில் இருக்கோமா இல்லை பாகிஸ்தான்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு நாலேஜபிள் சென்னை க்ரௌட் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த க்ரௌட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பயஸ்ட் ஆகிட்டு வருதோ, இந்த ரீஜனலைஸாக மாறிட்டு வருதோ அப்படிங்கிறது. இது என்ன ஆகுதுன்னா இப்போ நாளைக்கு பின்ன என்ன ஆகும்னா நமக்குள்ளேயே ஒரு டிவிசிவ் பாலிடிக்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதே கிரவுண்டில் இன்றைக்கி சொல்கிற இதே சேப்பாக்கில் தான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அடிச்சது.
ம் ஆமாம்,
ஆப்கானிஸ்தான் அத்தனை பேர் சப்போர்ட் பண்ணி கை தட்டணும். சவுத் ஆஃப்ரிக்கா பாகிஸ்தான் மேட்ச் போன வேர்ல்டு கப்பில் ஐகானிக் மேட்ச் ஆச்சு, சவுத் ஆஃப்ரிக்காலாம் சப்போர்ட் பண்ணாங்க போனாங்க. இங்கே இங்கே வந்து அந்த கேமை பார்த்த கேமுக்கு தான் அந்த ரெஸ்பெக்டே தவிர ஆடுறவன் இந்த டீம் ஆப்பன் டீம் இல்லை. ஏன் மொதல் மேட்ச் இந்தியா ஆஸ்திரேலியா ஆடின போது டப்பு டப்புன்னு ஆஸ்திரேலியா ஹேசல் விக்கெட் எடுத்த போதும் பேக் பண்ணிட்டாங்க. அவங்க வார்னர் ஃபீல்டிங் பண்ணும்போதும் பேக் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஹாஸ்டல் க்ரௌடே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டாக்ஸிக் கல்ச்சர் அது மாறிட்டு வருதோ கேமை கேமையும் தாண்டி அந்த ஒரு ஐகான்ஸை பாருங்கள், அந்த ஒரு மொமெண்ட்டை பாருங்கள், மேட்சை ரிசல்ட்ஸ் விடுங்க. அவர் தலை வந்தார் பாருங்கள், சிக்ஸ் அடிச்சார் பாருங்க, மேட்ச் ரிசல்ட் பற்றி பேசு. ருத்ராஜ் அங்கே ஒருத்தன் தனியாக தொண்ணூத்தெட்டு அடிச்சிருக்கலாம், two hundred strike rate, India call அவனுக்கு ஏன் வரலன்னு கேளு.
ம்.
கில்லுக்கு இந்த சீசன் ஆஃப் சீசன் தான், ஏன் வந்து கில்லு ஒரு கால் ஃபார் ஏன் ருத்ராஜ் கால் ஃபார் வரலன்னு கேளு. அப்போ நீ உனக்கு ஒரு ஆஸ்பெக்டாக இருக்கும், நீ எவ்வளோ அடித்தா ருத்ராஜ் வந்து வரணும்னு கேளு. டூபேக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க, டூபே ஏன் வந்து மேலே இன்னும் அதிகமான சான்ஸ் கொடுக்கல, வேர்ல்டு கப் போகிற ப்ரிப்பரேஷனும் மேலே கொடுக்கலன்னு கேளு. ஜட்டுவை விட மொயின் ஏன் ப்ரொமோட் பண்ணலன்னு கேளு. ஏகப்பட்ட கேள்வி. அப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபேன்ஸ் வந்து நாலேஜபிளாக இருக்காங்க.
நாலேஜபிளான ஒரு
அதை விட்டுட்டு நீங்கள் கப் இல்லை, நீங்கள் போச்சு ஒற்றி ஓட விடுவோம், ரெட்டம் போட்டுறோம் போகிறோம். கடைசியில் என்ன ஆகுது, டீம் ரிசல்ட் மறந்து போயிடுது, டீம் ரிசல்ட் மறந்து போயிடுது, இண்டிவிஜுவல் அட்டாக்காக மாறுது. அந்த இண்டிவிஜுவல் அட்டாக்கு ஒரு மாபு மென்டாலிட்டியோட என்ன ஆகும்போது என்ன ஆயிருது, எகிரி வந்து பண்ணிடுறாங்க. அதுதான் பெங்களூர்லேயும் நடந்தது. ஒரு இண்டிவிஜுவலாக வந்து அவங்க யாருமே இப்போ வந்து கூப்பிட்டாங்க, அந்த மேட்ச் பார்த்து கூப்பிட்டு உனக்கு தோனி பிடிக்க மாட்டேன், எல்லாமே தோனி பிடிச்சவன் தான் இருப்பான், இருக்கவே இருக்க மாட்டான். தோனி பிடிச்சவன்னு சொல்லுவான். நாங்கள் இருக்க ஒரு நூறு பேர் கூப்பிட்டு சாம்பிள் சைஸ் மாதிரி கேட்டு தோனியை பிடிக்குமா உங்களுக்கு வந்து கேட்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக எஸ் தான் சொல்லுவான்.
ஆமா.
ஆனால் ஒரு மாபாக இருக்கும்போது என்ன பண்ணலாமா என்ன பண்ண, உனக்கு வந்து ஒரு ஆள் அடிக்கிறதும் கூட்டமாக இருக்கிறதும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அந்த மாப் மென்டாலிட்டியாக வருது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சத்தியமாக தெரில. ஃபாரின்லலாம் வந்து அந்த கிளப் மேட்சஸ்கள் நடக்கும்போது தடியடி வன்முறையில் நடக்கும்போது நான் கேட்பேன், ஏன்பா நாட்டுக்கு ஆடும்போது கூட நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, நாட்டுக்கு நீங்கள் ஆடினும் போது கூட அமைதியாக இருக்கானுங்க.
ம்.
இப்போ world cup, FIFA world cup வந்து எந்த ஃபிஃபா வேர்ல்டு கப்லேயும் நம்ம வந்து இந்த ரெண்டு நாட்டு ரசிகர்கள் மோதல், மண்டையை உடச்சிட்டாங்க, போலீஸ் தடியடி, தண்ணீர் போய் பீச்சு அடிச்சாங்களா இது பார்த்துல. ஆனால் கிளப் மேட்சஸ்க்கு வந்து ஃபாரினில் நிறைய நடந்திருக்கு. இப்போ யோசிப்போம், என்னடா கிளப்புக்கு போய் அடிச்சுக்கிறீங்க, நான் இந்த ஒரு பிளேயர் இந்த கிளப்பில் இருப்பான், நல்ல காசு கொடுத்து இன்னொரு கிளப்பில் போவோம். மேன் யுனைடெட்ல ஆடினாப்புல ரொனால்டோ, அடுத்து இன்னொரு காசு கூட வேறு கிளப் போயாச்சு, வேறு இன்னொரு கிளப்பில் போய் ஆட போயாச்சு, ரியல் மட்ரிட் உள்ளே போயாச்சு.
ம்.
எங்கே கேஷ் இருக்கோ ஃப்ளோட் ஃப்ளோட் பண்ணி மூவ் மூவ் பண்ணி போயிட்டே இருக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதில் என்னடா இருக்குது, ஏன்டா இதில் பார்த்துக்கிறீங்க போகிறீங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம ஊரில் நடக்கும்போது தான் தெரியுது, ஓகே அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம் போகிறோம்.
நம்மளும் கிளப் கிளப் கல்ச்சருக்கு போறோம்.
கிளப் கல்ச்சர் கிளப் கல்ச்சர் கிளப்பில் வயலண்ட் கல்ச்சராக போயிடும். இப்போ மேன் சிட்டியும் மேன் யுனைடெட் ஆடுதுன்னா மான்செஸ்டர் ஊரே வந்து ரெண்டாக அப்படி சும்மா ரணகலமாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
போக போக இந்த ஐபிஎல் என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி கொண்டு வந்துருமோன்னு பயமாக இருக்குது.
ம்.
பட் அது இந்த ஜென்டில்மேன் கேமுக்கு ஒத்து வராது, ஒரு நல்லதும் கிடையாது.
ஒத்து வராது. நல்லதும் இல்ல.
பிளேயர்ஸை பிளேயர்ஸாக பாருங்கள், அவங்க ஆன்ஃபீல்டு ஆன்டிக்ஸை ஆன்ஃபீல்டோடய விட்டுருங்க. இப்போ வந்து இப்போ கோலிக்கோ தோனிக்கோ அந்த வார்த்தை நிஜமாகவே போய் வந்து கெட்டதாக இல்லை. தோ கோலி வந்து தோனியை வந்து இந்த மாதிரி திட்டுறதுங்கிறது சாதாரண. இப்போ வந்து ஐயோ தலையை திட்ட போய்ட்டு நீங்கள் எமோஷன் ஆக வேணாம். கோலியோட நேச்சரே அப்படி தான்.
ம்.
எதிர்த்தாப்புல ஆடினாலும் போனாலும் போன ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நம்ம பூனேயில் எங்கேயோ மேட்ச் நடக்கும்போது தோனி அவுட் ஆகிட்ட பிறகு அதே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு போனாங்க. அவருக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க ஊரில் அது நார்மல் வார்த்தை, அவங்க ஊரில் அது ஒரு நார்மல் வார்த்தை, அது அவங்களுக்கு அன்ற.
ஆமா.
அதேமாதிரி தோனிக்கும் வந்து பெரிய அஃபெக்ட் ஆகிற வார்த்தை கிடையாது. முன்னாடியே அவங்க அவங்க சராசரியாக பேசும்போதே அந்த வார்த்தையை பேசுவாங்க பேசுவாங்க போவாங்க. அவங்க அந்த லெவலில் இருக்காங்க. அங்கே போய் நீ அப்படி சொல்லிட்டியா, எங்கள் ஆள் அப்படி சொல்லிட்டியா, நீ பண்ணிட்டியா போயிட்டியான்னு சொல்லிட்டு ஒரு சினிமாவுக்கு நம்ம அடிச்சுக்கிற மாதிரி வந்து let's not be emotional fools on it, especially இந்த மாதிரி ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் கரெக்டு தான், தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டீம், கர்நாடகாலேருந்து ஒரு team, correct. But they they are not இந்த எமோஷன் இங்கே கிடக்கு. ரஞ்சி ட்ராஃபியில் உங்கள் டீம் காட்டினா கூட கொஞ்சமாச்சும் ரஞ்சி ட்ராஃபி வியூவர்ஷிப்போ ரஞ்சி ட்ராஃபி பிளேயர்ஸ்க்கு ஒரு மோட்டிவாக இருக்கும்.
ம்.
ரஞ்சி ட்ராஃபி மேட்ச் நடக்கும்போது கர்நாடகா தமிழ்நாடு நடக்குதுன்னா அப்போ இந்த அஞ்சு நாள் ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் நடக்கும்போது அப்போ போய் ஃபுல்லாக எமோஷன் கிடக்கும். சையத் முஷ்டாக் அலியாவது அப்போ கூட டொமஸ்டிக் கிரிக்கெட்டை சப்போர்ட் பண்ணுங்கள், அங்கே உங்கள் ஸ்டேட்டோட இதை காட்டுங்க, உங்களோட அந்த இதை ப்ரைஸ் பண்ணுங்கள், பிரச்சனையே கிடையாது.
ம்.
ப்ரௌடாக ஃபீல் பண்ணுங்கள், ப்ரௌடுன்னு சொல்லி இங்கே காட்டவே வேணாம். அதுலேயும் அங்கே நிறைய நம்ம விகடன் ஒரு ஸ்ரீராம் ரோலாம் அங்கே வந்து போனார். அவர்கிட்ட இருந்து வந்த ஒரே வார்த்தைனா ஜாம்பி அப்போகலிப்ஸ் அங்கே பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி ஒரு மேடாக பொசஸ்டாக இருந்தாங்க. ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, மேட்ச்லாம் முடிஞ்சு போச்சு, தனியாக வெளியில் நம்ம ஒரு கஃபேல உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். தமிழில் பேசுறதை கேட்டோடனே சத்தமாக வந்து மகா நம்ம சிஎஸ்கே ஜெயிச்சாலும் மகா வந்திருக்கோம் மகா அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணுக்கும் இல்லை இங்கே இருக்கிற பர்சனுக்கும் மேட்சுக்கு சம்மந்தமே இல்லை. மேட்ச்சு முடிஞ்சு போயாச்சு, சனிக்கிழமை முடிஞ்சு போயாச்சு மேட்ச்சு. இது இந்த இவங்க சொல்கிற சம்பவம் நடக்கிறது ஒரு செவ்வாய் புதன் டைமில். இப்போ மேட்சுக்கு லோக்கல் கஃபேல உட்காந்து சாப்பிட்றாங்க போகிறாங்க, தமிழில் ஃபோன் பேசுகிறாங்க, பேசுகிறது தமிழ் தெரிஞ்ச உடனே இதாங்க. அதேமாதிரி அன்றைக்கி மேட்ச் போட்டு நீ தமிழா தமிழான்னு சொல்லி சட்டையை காட்டு சொல்றதெல்லாம் வந்து இட்ஸ் இது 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 இதை ரெண்டு பக்கமும் யாரோ ஒருத்தர் வந்து ஸ்டெப் எடுத்து வந்து சொல்லணும்.
ம்.
இப்போ எப்படி வந்து மும்பை இந்தியன்ஸ் அவங்க க்ரௌட் பூ பண்ணது வந்து சஞ்சய் மஞ்சரேக்கர் முதற்கொண்டு பிஹேவ் அப்படின்னு ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தையை வந்து கண்டிப்பாக வந்து பிளேயர்ஸும் சொல்லணும், இல்லை மேனேஜ்மெண்ட்டோ இல்லை அவங்களோட ஃபேன் கிளப்ஸ் ஐடியோ சொல்லணும். அது சொல்லாத வரைக்கும் நம்ம ஃபுட்பால் நம்ம அடிக்கடி பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அடிதடி சீக்கிரமாகவே நடக்கும்.
ஆமா.
இது வந்து இது எனக்கு நடக்கும்.
அடுத்த சீசன்லயே நடந்துரும் போலண்ணே.
வந்து வந்து அந்த இந்த களவாணி படம் தான் நினச்சேன். களவாணி படத்தை தானே வந்து முதல் சீனே வந்து மேட்ச் தாங்க.
ஆமா.
அந்த மாதிரி எகிரி குச்சி உள்ள போய் அடிக்க போவானுங்கன்னா கூட உங்களுக்கு தெரியாது.
ம்.
ஹோப்ஃபுல்லி அந்த நிலைமை நம்ம வந்து பார்த்துடக்கூடாது. ஏன்னா கிரிக்கெட்டில் வந்து நம்ம ரொம்ப எமோஷனாக பார்க்குற ஆள் தான். விக்கெட் போகும்போது இங்கேருந்து கல் எடுத்து அடித்து வேர்ல்டு கப் மேட்சே நம்ம நம்மளை வந்து அபேண்டன் பண்ண வச்ச ஆட்கள் தான் நம்ம.
ம்.
நம்ம ஒரு ஆளை எடுக்கலைன்னு சொன்னோன்னே அந்த ஊரில் போனோம்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக வந்து சப்போர்ட் பண்ணவங்க தான் நம்மளை இந்த இந்த நம்மளுக்கு காட்டு பையன் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படி அப்படி இருந்தவங்க தான்.
ஆமா. <laughs>
பட் அங்கேருந்து we have evolved லாட்டுன்னு நான் நினைக்கிறேன். இல்லைங்க நாங்கள் இவால்வே ஆளுங்க, திருப்பி அதை தான் போகிறேன்னா போங்க. எந்த ஒரு பிக் பாஷ்லேயும் ஸ்டீவ் ஸ்மித் ஆடுற ஒரு டீமுக்கும் டேவிட் வார்னர் ஆடுற டீமுக்கும் பெருசாக பிரச்சனையே வந்து கிடையாது.
ஆமா.
இல்லை அங்கே இருந்துட்டு மானஸ் லபுஷன் பெரிய ஆளா இல்லை ஸ்டீவ் ஸ்மித் பெரிய ஆளா அடிச்சு காட்டலாம் பார்க்குறியா அப்படின்னு எப்பட்றா நீ வந்து ஹெட் ஹெட் விக்கெட் எப்பட்றா எடுத்தேன்னு சொல்லி எவனோ ஒருத்தன் போய் வந்து ஸ்டார் கப் போய் திட்ட மாதிரிலாம் நம்ம பார்த்ததே கிடையாது பிக் பாஷில்.
ம்.
நம்ம இதே ஆஸ்திரேலியா ஆடுவோம். அதே மாதிரி சிபிஎல் ஆட போகும்போது
அது ஜாலியா விளையாண்டுக்குவாங்கண்ணே. பொல்லார்டு, ப- பிராவோலாம் பாருங்களேன்.
அதாவது போய் இப்போ சிபிஎல் போடணும்னு வச்சுங்களேன், எப்பட்றா என் விக்கெட் எடுத்தேன்னு சொல்லிட்டு கெயில் வந்து பொலாட அடிச்சது போனது கிடையாது.
ம். ஆமா.
எஃப்கோர்ஸ் அங்கேருந்து பேண்டர் கிண்டர் எல்லாமே இருக்கும், பண்ணதே கிடையாது. ஏன் நம்ம ஊரில் மட்டும் இப்படின்னு சத்தியமாக தெரில. இது கூடிய சீக்கிரத்தில் எங்கேயாவது ஒரு அடிதடி ஆனால் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு வரும்னு நினைக்கிறேன்.
விடிவு.
ஃபேன்ஸும் தெளிவாக ஒரு லிஸ்ட்டு போட்டுருவாங்க, ஃபேன்ஸு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணக்கூடாது, இதை பண்ணிடக்கூடாது, ஏதோ சம்திங் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃப் கைட்லைன்ஸ் வரும். ஏன்னா ஒரு மாப் மென்டாலிட்டியில் போகும்போது ஒருத்தன் இல்லைன்னா ஒருத்தன் இப்படி ஒரு திரிய பட பற்ற விட்டா கொழுந்து விட்டு எரியும். அண்ட் அதை குடிச்சிட்டு திருப்பி வந்து கொடுக்குறாங்க போகிறாங்கன்னு சொல்லும்போது பிளேயர்ஸ் அதை அப்படியே அவாய்ட் பண்ணும். அவங்களும் அதுக்கு வந்து கொஞ்சம் தூபம் போட்டாங்கன்னா, I'm sorry to say, gentleman game gentleman கேமாக வந்து இருக்காது.
இப்போ நான் மெச்சூர்ட் ஃபேன்ஸ்ன்னு இருப்பாங்க. இப்போ உங்கள் டீம் எம்ஐ எடுத்துக்கோங்க. இப்போ நான்லாம் சிஎஸ்கே ஃபேன் வச்சுக்கோங்களேன். இப்போலாம் நம்ம நைன்டிஸ் அப்படிங்கிறனால நம்ம ஒரு மெச்சூர்ட் ஃபேன்ஸாக இருந்திருப்போம். அதிகபட்சம் சண்டை போடுறது யார் போடுவா? மும்பைக்கும் சிஎஸ்கேக்கு தான் சண்டே இருக்கும். ஒரு ஐபிஎல் ஆரம்பித்தாலே அதோட டேக் லைனே என்ன?
எல் கிளாசிக்கோ மும்பையா சென்னையான்னு சொல்லுவோம்.
சென்னை
அது ரொம்ப அது உச்சபட்சமாக எங்கே போய் முடியும்? நீங்கள் அம்பையர் வச்சு வாங்கினீங்க, நீங்கள் ரெண்டு வருஷம் வரல, இப்படி தான் முடியும்.
வாங்குனீங்க வரல, அவ்வளோதான். அது அதை தாண்டி பிளேயர் இண்டிவிஜுவலாக பேசினா என்ன பேசுவோம்?
அடுத்த பிளேயரை வந்து இது ஏய் குண்டு உடம்பு இந்த இது இது முடிச்சுட்டு வந்துடும், போயிடும், இது போயிடும், நம்ம முடிஞ்சா ஜெயிச்சுட்டு காமிடா பார்க்கலாம், அவங்ககிட்ட நிற்க முடியல பாடுறா, ஃபைனல்ஸை ஃபைனல்ஸ் வந்து நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்கன்னா போகணும், இப்படி தான் போமே தவிர ஏதாவது அந்த யார் அவன் சம்மந்தமேலாம் உள்ளே வந்து அடி வாங்குறாங்கிற மாதிரி ஆர்சிபிக்கும் இப்போ சிஎஸ்கேக்கும் ஹெட் டு ஹெட் பார்த்தாலும் சிஎஸ்கே எங்கேயோ இருக்குது.
ரோஹித் வந்து தொப்பை போட்டார், அதுக்கப்புறம் டோனியால் ஓட முடியல, அவ்வளோதானே. ம் ஃபைனல்ஸ்க்காக பார்த்துக்குவோம். <laughs> ம்
ட்ராஃபி கவுண்ட் சொல்லவே வேணாம், எங்கேயோ இருக்குது.
ஆமாம்
அதிக முறை வந்து போய் சிஎஸ்கே கிட்ட உத வாங்கினவங்க இவங்க தான். ஃபைனல்ஸில் போயும் உத வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபைனல்ஸில் போய் உத தான் வாங்கிட்டு வந்தானுங்க. ஆர்சிபி உத தான் வாங்கிட்டு வந்தானுங்க. நல்ல சான்ஸு. கெயில் வந்து ஒரு விஸ்வரூப ஃபார்மில் இருந்தபோதே வந்து விட்டானுங்க, போனாங்க, வந்தாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கிறச்ச ஜெயிச்சிட்டு பேச நாம் இப்போ இந்த இறைவியில் ஜெயிச்சிட்ட டைலாக்ஸ் நாம் பேசக்கூடாது, நம்ம படம் பேச நம்ம நம்ம பேசக்கூடாது, நம்ம விக்ட்ரி பேசணும்.
படம் தான் பேசணும், நம்ம கேம் தான் பேசணுங்க.
இப் இப்போ இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸுக்கும் சிஎஸ்கேக்கும் எவ்வளோ ரைவல்ரி இருந்துச்சு. நான் மும்பை இந்தியன் ஃபேன் தான். சேப்பாக்கு போய் நான் மும்பை இந்தியன்ஸ் டிஷர்ட் போய் போட்டு நான் போய் பார்த்தபோது கூட வந்து எந்த ஒரு நாள் கூட எனக்கு வந்து பேர் ஒரு ஒரு த்ரெட்டனிங்காவோ இல்லை வந்து ஏ இல்லைன்னு பேசினதே கிடையாது.
ம்
அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஜெயிச்சா மைக் எடுத்து பேசும்போது ஏ புதுச்சா ப்ரோ, இதை ஆலாரே ப்ரோ, உஜாலா பாய்ன்னு சொல்லுவாங்க, போவாங்க.
ம் ம்
தோத்துச்சு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. நாங்களே யாரை கூப்பிட்டு என்ன மஞ்சள் மாக்கான்ஸ்லாம் கிடையாது. அவ்வளவே தான், அவ்வளவே தான். இன்ஃபேக்ட் நான் வந்து முதல்ல மேட்ச் பார்க்க போனபோது C S K versus Chennai two thousand twelve match. இங்கே சென்னையில் முதல் மேட்ச் நடக்கிறாங்க. ஜட்டோட டெபியூ மேட்ச்சு. அந்த ரிச்சர்ட் லெவின்னு ஒருத்தர் மும்பைக்கு டெபியூ பண்ணுறாரு.
ம்
கேலரியில் உட்காந்து மேட்ச் பார்க்குறோம். அப்போ அந்த கேலரி உள்ளே போகும்போது ஃபேன் ஜோனு. ஸோ அந்த சிஎஸ்கே டிஷர்ட் கொடுத்தாங்க. சிஎஸ்கே டிஷர்ட் ஒரு அந்த ஃபேன் டிஷர்ட் போட்டு தான் உள்ளே போகிறேன். மேட்ச் மும்பை ஜெயிச்சிருச்சு. வெளில வந்து மேட்சை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னோம். சிஎஸ்கே ஜெர்சியை போட்டு அந்த ஜெர்சியை போட்டு மும்பை சூப்பராக ஆடினாங்க போனது. நான் தலை இப்படி சொல்கிறதுன்னு சொன்னாங்க. மற்ற யாருமே வந்து அப்படியே இப்படி சொல்லாமல் போகலாமன்னு அப்படி தான் இந்த க்ரௌட் இருந்திருக்கு. பட் இப்போ அது நிலமை இருக்குமான்னு தெரியல. இப்போ இன்றைக்கி ஈவினிங் நான் மேட்ச் போகும்போது நான் ஆரஞ்சு ட்ரெஸ் தான் போட்டு போவேன்.
ம்
யாராவது ஒருத்தன் வந்து வேற என்ன மாதிரி எல்லோ ட்ரெஸ்ஸு போடாமல் ஆரஞ்சு போட்டு வருவியா சண்டைக்கு வருவியான்னு சத்தியமாக கேட்டால் எனக்கு தெரில போல. கொஞ்சம் இந்த டாக்ஸிசிட்டியை வந்து பிளேயர்ஸ் சப்போர்ட் பண்ணாமல், நான் இப்போ நிறைய ஃபேன் என்கேஜ்மெண்ட் நடக்குது, நிறைய வந்து பேர் என்ன ஃபேன் அக்கௌண்ட்ஸ் நிறைய வந்து ட்விட்டர் ஹேண்டில் நிறைய பண்ணுறோம் போகிறோம் வரோம்.
ம் ம்
அவங்க நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறத வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் we will get to see a scenario. எப்படி அங்கே ஃபாரினில் நம்ம பார்த்துருவோம்ல, ஃபுட்பால் கிளப்பு மேட்ச்சில் வந்து அடிச்சுக்கிட்டாங்க, தடி அடி தண்ணீர் குண்டு வீச்சுன்னு வரும்போது ஒன்று இங்கே சேப்பாக் ரோட்லேயோ இல்லை வந்து மும்பை மரீன் டிரைவ்லேயோ இல்லை வந்து பிரிகேட் ரோடு பெங்களூர்லேயோ எங்கேயோ நம்ம அதை வந்து பார்ப்போம். எனக்கு ஹைதராபாத்லாம் இந்த மாதிரி கிடையாது. ஹைதராபாத்லாம் அந்த ஒரு சைலன்ஸ் அந்த ஒரு ரியாக்ஷன் தான் கொடுத்தாங்க சார். வேறு அது திருப்பி இங்கே சைலன்ஸ் காமிச்சாங்க, ஒன்றும் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
வேறு எதுவும் பிரச்சனையும் பண்ணல. கேகேஆர் எந்த பிரச்சனையும் பண்ணி நான் பார்த்ததில்ல. கேகேஆர் இங்கே வந்து ஜெயிச்ச போது கூட வந்து கேகேஆர் எந்த பிரச்சனையும் பண்ணி நான் பார்த்ததில்ல. அவங்க வந்து பெங்காலிஸ் அவ்வளோ ரொம்ப எமோஷனலாக அவங்க ஒன்றும் பெருசாக பண்ணி பார்த்ததில்ல. லக்னோலாம் ஒன்றும் கிடையாது. பிரச்சனைன்னு வந்தால் இந்த மூணு டார்கெட் ஜோன் தான், சென்னை, மும்பை, பெங்களூர். அந்த லெவலில் வச்சு என் இந்த மூணு ஜோனில் ஏதோ ஒரு ஜோனில் நமக்கு நடக்கும்.
அண்ணே அஞ்சு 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 கப்பு வச்சுக்கிற நீங்கள் நானுமே கம்முன்னு தானே இருக்கோம்.
இல்லை அது அவனுக்கு என்ன தெரிய மாட்டேங்குதுன்னா, இது அது என்ன சொல்லிடுறாங்க, நீங்கள் அம்பையர் வச்சு ஜெயிச்சிங்க, நீங்கள் வந்து ஃபிக்ஸிங் ஃபிக்ஸு ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிச்சு, நாங்கள் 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 லாயலாக ஆடுறவங்க, நாங்கள் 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 வந்து பேர் என்ன ஜென்யூனாக ஆடுறவங்க.
ம். ரெண்டு வருஷம் பேனா நீங்க. உங்ககிட்ட காசு இல்லையா? விஜய் மல்லையா என்ன பிச்சை எடுத்தாரா? சரி.
சரிடா கண்ணா, ஜென்யூனாக ஆடுறவங்க சரி, கப்பு எங்கே, வேர் is where is அந்த ஒரு ஜோக்கில் சொல்கிறாங்களே, வேர் is சந்தா, அந்த சந்தானம் கேட்பாங்களே அந்த இதில் சகுனியில் வந்து வேர் is அந்த மாதிரி எங்கப்பா ராஜா கப்பு ஒரு மே ஒரு மேட்ச்சில் எப்படி எப்படிலாம் தோக்கணுங்கிறதுக்கு ஒவ்வொரு ஐபிஎல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து தோத்துட்ருக்கீங்க.
ஆ. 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 பார்த்துருக்கேன். ஆமா, ஆமா.
நான் இன்னைக்கு காலையில் ஒரு ட்வீட் ஷேர் பண்ணேன். ஏபிடி வில்லியர்ஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போட்டாவில் அடுத்த வருடம் கண்டிப்பாக நாங்கள் வந்து சேருவோம். திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அடுத்த வருடம் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த வருடம் கண்டிப்பாக நாங்கள் ஸ்ட்ராங்காக வருவோம். எத்தனை வருஷத்துக்குடா,
ஸ்ட்ராங்கா வந்துட்டு தானே இருக்காங்க.
எத்தனை வருஷத்துக்கு? இப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்சின்னு பார்த்தா ஓகே, இந்த நாலு வருஷம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பிளே ஆஃப் பண்ண டீம்னு சொல்லிட்டு ஆர்சிபிக்கு சொல்லலாம். ஆனால் வந்து கன்சிஸ்டண்டாக போனதெல்லாம் கப்பு கொடுக்க மாட்டாங்க கோபாலே.
<laughs>
ஒரு ஒரு பையன் தொடர்ச்சியாக எக்ஸாம் அப்பியர் ஆகிறது முக்கியமாக, இல்லை ஒரு பையன் தொடர்ச்சியாக எக்ஸாம் கிளியர் பண்ணுறது பாஸ் ஆகிறது முக்கியமானு கேட்டால் நான் பாஸ் ஆகிறது சொல்லுவேன். இல்லைப்பா, பதினேழு வருஷமாக அந்த பையன் கன்சிஸ்டண்ட்டாக எக்ஸாமுக்கு மொதல் ஸ்கூலுக்கு மொதல் ஆளாக வந்துட்டு இருக்கானா, பதினேழு வருஷம் ஸ்கூலே அவன் படிக்கக்கூடாதுடா, இன்னத்துக்கு காலேஜுக்கு போயிருக்கணும்.
<laughs>
ப பதினேழு வருஷமாக ஸ்கூலுக்கு கரெக்டாக நம்பர் ஒன்னாக வரான், எப்படியா ஸ்கூலுக்கு வந்துடுறான்னு பார்த்தீங்கன்னா அது பெருமை இல்லை. அடுத்தடுத்துல கிளியர் ஆகி போகணும். இப்போது மும்பையும் சென்னை எந்த லெவல் ஆகி போச்சுன்னா, இவங்க இந்த ரெண்டு பேர் ஃப்ரான்ச்சைஸி இங்கேருந்தையும் தாண்டி சவுத் ஆஃப்ரிக்கா லீகில் கிளாஷ் பண்ணுறாங்க, எம்எல்சியில் கிளாஷ் பண்ணுறாங்க, மும்பை எமிரேட்ஸ் டீம் இந்த லெவல் போயாச்சு.
ம். ஆமா.
இவங்க அதே பண்ணல, டபிள்யூபிஎல் ஜெயிச்சிட்டாங்க, ஃபுல் கிரெடிட்ஸ், நம்ம தப்பே சொல்ல.
ம்.
அவங்க ரெண்டாவது சீசனில் பண்ணும்போது நீங்களும் அதே மாதிரி ரெண்டாவது சீசன் ஃபைனல்ஸ் போன டீமு அவுட் ஆஃப் the ப்ளூவாக வந்து டிசி ஒரு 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 டீமையில் அந்த டீம் கூட தோத்தீங்க. எங்கேயாச்சும் அந்த பிக் மேட்ச் பிளேயரை கொண்டு வந்து ஏன் தோக்குறோம் போகிறோம் அனலைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நம்ம நம்மக்கிட்ட ஆயிரம் அழுக்குற, நம்ம பேசிக் மென்டாலிட்டியாக தானே, நம்மக்கிட்ட ஆயிரம் தப்பு இருக்கும், நம்ம சட்டையிலே அழுக்கிற. ஆனால் அந்த சட்டையை பார்த்தா இந்த டிசைன் சரியில்லையே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை ப்ரோ நீங்கள் கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லுவோம். அது நமக்கு ரொம்ப ஈஸி. அதை பண்ணிட்டு அது வரைக்கும் ஈ சாலா மட்டும் இல்லை, எந்த சாலம் கப்பில்லை அவங்களுக்கு.
ஓகே, நான் இந்த ஒரு விஷயத்தை பிரேக் பண்ண நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூல. டோனி நெக்ஸ்ட் சீசன் ஆடுவாரா?
பதினேழு பாலுக்கு இருபத்தி அஞ்சா போன மேட்ச்சில்.
ஆமா. ம்.
அதே மாதிரி வந்து டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து பேட்டிங் இருக்குது.
ஆமா.
பேட்டிங் பிரச்சனையே கிடையாது, ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரடே கொடுத்துடலாம். ஏன்னா ஸ்ட்ரைக் ரேட் அப்படி போயிட்டுருக்குது.
ம்.
Batting two hundred percent he is. கொஞ்சம் வந்து இந்த சீசன் அந்த பழைய வேகமோ இல்லை பழைய அந்த ஒரு பாய்ச்சலோ இல்லை, ஏன் ஒரு டைவ் கேட்ச் வந்துச்சு, பட் அது தவிர்த்து இப்போ அந்த குவாலிஃபயர்ஸ் அந்த மேட்ச்லேயே வந்து டிகே கொடுத்த அந்த ஒரு கேட்ச் வந்து மிஸ் பண்ண, அந்த ப்ரீ குவாலிஃபை அந்த மேட்ச்ல டிகே அந்த ஸ்கூப் பண்ணது வந்து பழைய தோனி அதான் ஜஸ்ட் லைக் that தூக்கி போட்டு போயில மிஸ் ஆயிருக்கு.
ம்.
கீப்பிங் கொஞ்சம் ஒரு மிஸ்ஸாக இருக்குது. ரன்னிங் டவுட்ஃபுல் தான். நம்ம வந்து பழைய வேகமான டோனி கிடையாது.
பழைய டோனி இல்ல.
சும்மா இப்படி ஸ்பின்னர் போடுவாப்புல, இப்படி தொட்டு விட்டு அந்த பக்கத்தில் அந்த ப்ராக்டிஸ் பிச்சுக்குள்ளே தான் பால் போயிருக்கும், டக்குன்னு ஒரு சிங்கிள் ஓடிடுவாப்புல.
ம்.
அந்த தோனி கிடையாது. ஏஜ் is also factor. நாற்பத்தி மூணு வயசு சொல்ல முடியாது. இம்பேக்ட் ரூலை வச்சுக்கிட்டு இம்பேக்ட் ரூலை வச்சுக்கிட்டு they might use Dhoni as a finisher, அந்த மாதிரி கொண்டு வரலாம். கீப்பராக இல்லாமல் பிளேயராக இல்லாமல் இம்பேக்ட் பிளேயர் வெறும் ஃபார் பேட்டிங், மற்ற எல்லாமே ஸ்டக் பண்ணிவிட்டு இப்போ இப்போ மெகா ஆக்ஷன் அடுத்த வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரீட்டைன் பண்ணுறது எல்லாரையும் ரீட்டைன் பண்ணி விட்ருங்க. ருத்ராஜ் தேவை, டூபே தேவை, பத்திரனா தேவை. கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்லாட்டுக்கு நீங்கள் வந்து இப்போ என்ன சாண்ட்னர் போகிறீங்களோ, இல்லை வந்து தீக்ஷனா போகிறீங்களோ, இல்லை ரச்சினுக்கு போகிறீங்களோ, இல்லை துஷார் தேஷ்பாண்டேக்கு போகிறீங்களோ, what ever போயிருங்க, விட்டுருங்க.
ரச்சின்.
தோனியை ரைட் டு மேட்சோ இல்லை ஏதாச்சும் ரிட்டன்ஷனில் ஆப்ஷனில் விட்டாலும் பேசிக் லெவல் ப்ரைஸ் அந்த மாதிரி எடுத்து எடுத்துக்கிட்டு I would suggest அவர் ஆடுறாரு அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா இம்பேக்ட் பிளேயராக பியூர் பேட்டிங் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா பேட்டிங் எந்த குறையும் சொல்ல, கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு யஷ் தயாலுக்கு அந்த பால் வெளியில் போகாமல் இருந்திருந்தால் அடுத்த ரெண்டு பால் மேட்ச் காலி. ஆர்சிபி டூ டூ not ஒன்னை விடுங்க, டூ நைன்டீன் அடிச்சிருப்பாப்புல. When because தோனியோட ஹிட்டிங் இன்னும் அதே லெவலில், தலையோட ஹிட்டிங் அந்த டச் அப்படியே தான் இருக்குது. அந்த ஒரு ஸ்விங், பேட் ஸ்விங்கும் இல்லை அந்த ஒரு இனோவேஷனும் வேறு லெவல். அந்த தூக்கி பின்னாடி தூக்கி அடித்த ஷாட்லாம் வந்து இன்னுமே அந்த லக்னோ மேட்ச் நம்ம சொல்கிறோம், இன்னுமே அந்த லக்னோவில் அந்த அடித்த அந்த கேமியெல்லாம் இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது.
ஆமா.
அந்த பிச்சிலேயே வந்து எல்லாம் ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினாங்க, கடைசியில் சி ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தோனியோட இன்னிங்ஸ் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறச்ச he still has it he still has it with respect to batting. But அவர் ஏஜை பொறுத்த வரைக்கும் அண்ட் அவரோட கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் கீப்பிங்கும் ரன்னிங்கும் வேணாம்னு சொல்லுவேன். என்ன கேட்டால் அடுத்த சீசன் கண்டிப்பாக ஆடுவார். ஆனால் இம்பாக்ட் பிளேயர் ஆடினா வெல் அண்ட் குட், சிஎஸ்கேக்கு வந்து ஒரு ஃபிட்டிங் ஃபினாலே இருக்கும். இது என்னோட ஹம்பிள் திங். ஏன்னா ஒரு கீப்பர் நம்ம சொல்லும் போது இப்போ சாதா வேலை கிடையாது. இப்போ பேட்ஸ்மேனோ போலரோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டுவெல் தேர்ட்டீனில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அங்கேருந்து ரெஜிம் ஒரே ரெஜிம் தான். பேட்டிங், நெட் ப்ராக்டிஸ், போலிங்னா இத்தனை பால்ஸ் பண்ண இருக்கும். ஆனால் கீப்பர் அப்படி கிடையாது. அது கீப்பர் பேட்ஸ்மேன் வேறு, பியூர் பிளே கீப்பர்னா வேறு, பியூர் கீப்பர் கம் பேட்ஸ்மேன்.
ம்.
பேட்டிங்கும் பண்ணிட்டு இருபது ஓவர் நின்று கீப்பிங்கும் பண்ணிட்டு அடுத்து வந்து பேட்டிங் பண்ண முடியாதனால தான் he is coming ரொம்ப டவுனில் வராப்புல.
ஆமா. ஆ, ஆ.
இப்போ இம்பாக்ட் பிளேயர் இருக்கும்போது நெவர் நோ, டக்குன்னு ஓப்பனிங் ஏதாவது ஒரு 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 ஓவர் கூட ஒரு ஒரு சின்ன கிரவுண்டு சேஸில் போகிறோம், ஒரு சேஸ் எடுக்கணும், ஒரு ஒரு ஈஸி சேஸ் இருக்குது, இல்லை ஒரு கொஞ்சம் கஷ்டமான சேஸு, யாரோ ஒருத்தர் போய் தூக்கி அடிக்கணும் அப்படின்னா மேலே ப்ரொமோட் பண்ணி கூட இம்பாக்ட் பிளேயரை மேலே ப்ரொமோட் பண்ணி அடிச்சுட்டு வரலாமே, பிரச்சனையே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ரோல் கிளாரிட்டி தோனிக்கு கொடுக்கும் பட்சத்தில் தலை can play. ஏன்னா இம்பாக்ட் ரூல் கரெக்டாக இருக்குது. ஆடுவாரா ஆட மாட்டாராங்கிறது உங்களையும் போல என்னையும் போல நூற்றி நாற்பது கோடி பேரை போல அது அவருக்கு மட்டுமே தெரியும்.
<laughs>
அவர் எப்போவுமே வந்து தலைவர் சொல்கிற மாதிரி எதை எப்போ என்ன செய்யணும் யாருக்குமே, அவருக்கு மட்டும் தான் தெரியும், யாருக்குமே தெரியாதுங்கிற மாதிரி அவர் யாருக்குமே தெரியாமல் எடுக்கிற டிசிஷன் எடுக்கிற ஆள். ஸோ அவருக்கு மட்டுமே அந்த டிசிஷன் தெரியும். What ever decision எடுத்து என்ன எடுத்தாலும் நம்ம கட்டுப்படுவோம். பட் ஹானஸ்ட்டாக ஒரு ஃபேனாக கேட்டிங்கன்னா, ஒரு அனலிஸ்ட்டாக கேட்டிங்கன்னா, ஹிட்டிங் ஸ்கில்ஸ்க்காகவே ஹண்ட்ரடில் டூ ஹண்ட்ரட் மார்க்ஸே கொடுக்கலாம். இந்த சீசன் அவுட் ஆனது ஒரு ரெண்டோ மூணோ மேட்ச் தான் அவுட் ஆனாப்புல. அந்த ரன் அவுட் ஒன்று ஆச்சு, அதுக்கப்புறம் ஹர்ஷல் பட்டேல் ஒன்று ஆச்சு, அவர் கடைசியில் கேட்ச் ஆச்சு, மூணு நாலு நிமிஷம் ஆச்சு. மற்றபடி ஹிட்டிங் வேறு லெவலாக இருக்குது. இந்த ஃபார்மில் இருக்க தோனி பேட்டிங் மட்டும் வந்து ஆட்டு போனால் போதும். பேடு கட்டுறேன், ஆடுறேன், அப்படியே அழகாக வந்து உட்காந்துடுறேன், வேறு எதுலாம் பண்ணல, முடிஞ்சு போச்சு.
ம்ஹ்ம்.
அது மட்டும் கரெக்டாக கொடுத்தா போதும்.
இன்னொரு விஷயத்த அதிகமா பேசுறாங்களேண்ணே. அவர் வந்து இந்த டீம் விட்டு வெளில போறாரு. புதுசா ஒரு டீம கிரியேட் பண்றாங்க அப்படின்னு.
அது சும்மா இந்த பிராண்டிங் போட்டு விட்றதுப்பா.
ம்.
ஏதோ சிட்ரோ அவர் அந்த பெய்ட் பார்ட்னர்ஷிப்னு சொல்லிட்டு அங்கே கூடவே வந்து அங்கே பேரை பார்த்தீங்களே, ஏதோ பிராண்டிங் இது சம்திங் ஏதோ டீம் கொண்டு வராங்க, something is come up with.
ம்.
அந்த மாதிரி ஒரு புது டீம்லாம் உள்ளே இறக்குற அளவுக்கு ஐபிஎல் இப்போவே பத்து டீமுக்கு வந்து இதுவே ரொம்ப லாங்காக தெரியுது.
ஆமா.
இன்னொரு டீம் போனால் இன்னும் ரொம்ப இழுத்துரும். மொத்தம் அந்த ஒரு அந்த சுறுசுறுப்பு சுவாரஸ்யம் எல்லாமே போயிடும்.
தலைவர் வந்து ஆடியோ லான்ச்ல சொல்லியிருக்கான். இது மாரி காவியா பாவம் அழுதுட்டே இருக்காங்கன்னு. ஆனா கேகேஆர்லாம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கானே. அவன் தூங்குறான். பாய் விரிச்சு உள்ள படுத்துட்டு இருக்கான். வேகமா வாங்கன்னு.
இதே இதே மாதிரி தான் வந்து south South Africa T twenty லீக்கை சொன்னாங்க. ரெண்டு வருஷம் பேக் டு பேக் கப் அடிச்சது யாருன்னா வந்து எஸ்ஆர்ஹெச்சோட சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் தான்.
<laughs>
ஸோ வெயிட் பண்ணுங்க.
டேப்லாம் வச்சு அளந்துட்டு உட்காந்துக்கிறானே கேகேஆர்ல. எந்த டிஸ்டன்ஸ்ல சிக்ஸ் அடிக்கிறதுன்னு.
கேகேஆர் இப்போ வந்து அந்த ஒரு பெரிய அவங்க அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ். பிலிப் சால்ட்னு ஒருத்தர் போயிட்டாரு, லாஸ் தெரியவே தெரில.
ஆமா.
ஸ்டாருக்கு ஃபார்ம் இல்லை ஃபார்ம் இல்லைன்னாங்க. போன மேட்ச் பொழந்து கட்டிட்டாப்ல. எது எதெல்லாம் மைனஸாக சொல்கிறோம், அந்த டீம் அப்படியே டப்பு டப்புன்னு பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக மாற்றி மாற்றி கொண்டு வராங்க.
பிளஸ்ஸா மாத்திடுது.
ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட ரன் வரலனாங்க, போன மேட்ச் அடிச்சு முடிச்சாப்ல. என்னடா நடக்குது, எப்படிடா ஃபார்முக்கு வந்தீங்க, யாரா நீங்கள்? போன சீசன் ஆச்சு ரிங்கு கீழே வந்து அடிச்சாரு. போன நிறைய மேட்ச்ல சொன்னோம் ரிங்கு அடிச்சார்ப்பா, ரசல் அடிச்சு பண்ண.
ம்.
இன்னைக்கு இந்த இந்த சீசனில் ரிங்கு அடித்த மேட்சே கம்மி, ரசல்கிட்டே பால் பெருசாக ஒன்றும் போகவே இல்லை.
ஆமா.
நீங்களே முடிச்சாங்கடா போனா நாங்கள் இதுக்கெல்லாம் வந்துக்கிட்டுங்கிற மாதிரி அடிச்சுட்டு இருக்காங்க.
எல்லாம் நரேனே முடிச்சு விட்டுறாருண்ணே பாதி.
நரேனு, வெங்கடேஷ் ஐயர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேட்ச்ல வந்து ஸ்டெப் அப் பண்ணி எடுத்து அடிக்கிறாங்க. மணிஷ் பாண்டே ஒரு மேட்ச்ல வந்து அடிச்சு கொடுத்து போனார். யாரா நீ சிலபஸ்லாம் வந்து அடிச்சுட்டு போறாங்க, நம்ம மணிஷ் பாண்டே வந்து அடிச்சு கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
ஸோ ஒரு கலெக்டிவ் டீம் ஸ்பிரிட்டாக அவங்க வந்து கேகேஆர் ஆடிட்டு இருக்காங்க. குடோஸ் டு உங்களுக்கு வந்து பேர் என்ன, கௌதம் கம்பீர் அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர்.
கம்பீர்.
அவர் எடுத்த ரெண்டு டீமும் வந்து ஃபைனல்ஸ் கூப்பிட்டு போயிட்டார். டி டிசியும் கூப்பிட்டு போனார் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். நாலு வருஷம் கழிச்சு இவங்களையும் கூப்பிட்டு போயிருக்காரு. பார்ப்போம் என்ன பண்ணுறாரு.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
நன்றிகள்.
ம்.